உங்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்தாலும் சரி, அது ஆவிக்குரிய திறமைகளா இருந்தாலும் சரி, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களா இருந்தாலும் சரி, அதுக்குரிய மகிமையும் கனத்தையும் தேவனுக்கு செலுத்திட்டு அனுபவிங்க. ஆனா ஆண்டவரே, இதெல்லாம் நீங்க தந்தது, இதுக்கு நான் பாத்திரன் அல்ல, நீர் ஒருவரே பாத்திரன். அதனால தான் இங்க எழுதி போட்டிருக்கோம், ரட்சணியமும் மகிமையும் கனமும் துதியும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. எல்லா துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரர் தேவன் ஒருத்தர் தான். பேதுரு அந்த நிருபத்தில் எழுதுறாரு, அதுக்கு பின்னாடி படிச்சு பார்த்தீங்கன்னா, எல்லா துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரர் நீர் ஒருவரே. என்னுடைய கனத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், என்னுடைய மகிமையை நான் வேறு ஒருவனுக்கும் கொடேன். அதனால் அருமையானவர்களே, நாம இதை குறித்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இல்லைன்னா தேவன் எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கிறோம், வேதத்துல பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து தான் இருந்திருக்கிறார். ஆனா தேவன் தான் அந்த ஆசீர்வாதத்தை தருகிறார், அந்த மகிமையை தருகிறவர், பணத்தை தருகிறவர், அழகை தருகிறவர். நம்ம ஒரு தொழிலை செய்கிறோம், அதை விருத்தி அடை செய்கிறவர், அதை ஆவிக்குரிய ஊழியமா கூட இருக்கட்டும், அதை விருத்தி அடை செய்கிறவர் தேவன் தான். ஏன்னா அந்த காரியங்களை வந்து வாய்க்க பண்ணுகிறதான ஆசீர்வாதத்தை தேவன் தருகிறார். ஒரு வேலையை நம்ம திறமையா செய்கிறோம், மற்றவங்க நம்மளை மெச்சிக்கிறாங்க, வெரி குட், நீ நல்லா பண்ணிட்ட அப்படின்ட்டு எல்லாருக்கும் முன்னாடி நின்று நமக்கு பரிசு கொடுக்குறாங்க, பாராட்டுறாங்க. உடனே வந்து I am somebody, நான் சாதாரண ஆளே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டோம்னா, இது வரைக்கும் தாழ்மையில தான் இருந்தோம். தேவன் இப்போ உயர்த்தினார், எல்லாரும் இப்போ மெச்சிக்கிறாங்க. அட்ரஸ் இல்லாமல் இருந்தவர் நம்ம இப்போ அட்ரஸ் உள்ள ஆளா மாறிடுறோம். உடனே வந்து சார் நான் சாதாரண ஆளே கிடையாது, என்னுடைய அறிவு என்னுடைய கைப்பலன் என்னை இப்படி ஆக்கினது. இதுக்குள்ள சில உதாரணங்களை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். வேதத்துல இருந்து சில மனிதர்களை குறித்து நம்ம தியானிப்போம். நம்ம முதலாவது வந்து இப்போ ஏசாயால தீ தேவதூதனை குறித்து வாசிச்சோம். இப்போ சவுல் ராஜாவை குறித்து நம்ம வாசிப்போம். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டு பதினேழு இந்த ரெண்டு வசனத்தை வாசிங்க. ஒன்று சாமுவேல் பதினைந்து பனிரெண்டு பதினேழு. தேவனுடைய பிள்ளைகள் இயேசு எப்படி தாழ்மையில இருந்தார் இங்க எழுதி போட்டிருக்கோம். இயேசுவை போல் ஆகுவோம்னு. இயேசுவை போல் ஆகும்னா என்ன? இயேசுவை போல அற்புதம் செய்யறது, இயேசுவை போல பிசாசை துரத்துறது, இயேசுவை போல மகிமையா வல்லமையா அப்படி இல்லை. அவருடைய பவர் வல்லமை அதை சொல்லல. இயேசுவை போல தாழ்மை, இயேசுவை போல பரிசுத்தம், இயேசுவை போல நீதி, அவருடைய சுவாபம். அதுதான் நம்ம கேட்கணும். ஆண்டவரே, நான் இயேசுவை போல தாழ்மையா இருக்கணும், இயேசுவை போல பரிசுத்தவானா இருக்கணும், இயேசுவை போல நீதிமானா இருக்கணும், இயேசுவை போல வல்லமை, அதிகாரம், அற்புதம் செய்யறது, பிசாசை துரத்துறது. அதே மாதிரி அற்புதத்தையும் வல்லமையை நமக்கு கொடுத்தா எத்தனை பேர் உண்மையா இருப்போம்னு தெரியாது. ரெண்டு அற்புதம் செஞ்சுட்டு மூணாவது தடவை ஒரு கூட்டத்தில் ஜெபம் பண்றாங்க, அற்புதமே நடக்கலை. ஏன்னா உடனே அற்புதம் நடந்தது போல மேனிப்புலேட் பண்ணி தந்திரம் பண்ணி நடக்காத நடந்து போல காண்பிச்சு பேர் எடுத்துக்குவாங்க. ஏன்னா அங்கே அற்புதம் நடக்கலைன்னு அவருக்கு மதிப்பு குறைஞ்சு போயிரும்ல.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து அப்படி செய்யவே இல்லை. அவர் ஒரு முறை வந்து க குருடனானவனுக்கு வந்து சேரை பூசி, எப்படிப்பா தெரியுது பார்வை, எனக்கு சரியா தெரியல, கொஞ்சம் தான் தெரியுது. இன்னைக்குள்ள பிரசிங் மாதிரி என்ன செய்றாங்க, முதல்ல சொல்லி கொடுத்து நீ விசுவாசிக்கிற விசுவாசிக்கிறேன்னா முதல்லயே நீ விசுவாசத்துல என்ன சொல்லிடணும், நல்லா ஆயிருச்சுன்னு சொல்லிடணும். நான் கேள்விப்பட்டிருக்கேன் சில கூட்டங்களெல்லாம் ஒருத்தர் வந்து சாட்சி சொல்லுவாராம், தேவன் எனக்கு அற்புதமா சுகம் கொடுத்தார் அப்படின்ட்டு. அடுத்த கூட்டத்திலையும் அதே மாதிரி போய் சொல்லுவாராம். எப்படி விசுவாசத்துல நீ சொல்ல சொன்னாங்க சொல்றேன், அவருக்கு உண்மையிலே நடக்கல. ஏய் நீ சொல்லு அப்பதான் உனக்கு ஆகும், நடக்காத நடந்தா சொல்ல. அவன் அப்படி இல்லை, அவன் நேர்மையா சொன்னான். என்னை வந்து மனிதர்களை, நடக்கிற மனிதர்களை எப்படி பார்க்கிறேன், மரங்களை போல பார்க்கிறேன். தேவன் அதோட விட்ட, ஓ அப்படி ஆகலையா, சரி வா, இன்னொரு முறை மறுபடியும் he repeat the treatment again, மறுபடியும் அதே மாதிரிக்கு சேறு உண்டாக்கி பூசி, இப்போ எப்படி இப்போ தெளிவாக காண்க. ஒரே தடவையில் நடக்கலை, ரெண்டாவது தடவை தான் நடந்தது. He was reality. அவர் தான் சொன்னார், ஐ ஆம் the truth, நான் உள்ளும் புறமும் உண்மையா இருக்கிறேன், நானே சத்தியம்னார். இதுதான் சத்தியம். நடந்தா நடந்துன்னு சொல்லணும், நடக்கலைன்னா என்ன சொல்லணும், நடக்கல. நடக்காததை நடந்தது போல நடிக்கிறதுக்கு பேர் மாய்மாலம், அது உண்மை இல்லை. ஆனா இயேசு சொன்னார், ஐ ஆம் the truth, நான் சத்தியம்னார், நானே சத்தியம், நான் உண்மை அப்படின்னார். சரி, அதுக்கடுத்து இங்க வாசிங்க, ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பன்னெண்டு பதினேழு வாசிங்க.
மறுநாள் அதிகாலமே சாமுவேல் சவுலை சந்திக்க போனான். அப்பொழுது சவுல் கர்மேலுக்கு வந்து தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டி பின்பு பல இடங்களில் சென்று கில்காலுக்கு போனான் என்று சாமுவேலுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது சாமுவேல், நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவராய் இருந்தபோது அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு தலைவரானீர்? கர்த்தர் உம்மை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவித்தாரே.
இப்போ என்ன வாசிக்கிறோம்னா பாருங்க, அந்த யுத்தத்துல ஜெயிச்சிட்டான். யாரு? அமலேக்கியர்களாம் மடங்கடிச்சாச்சு. இப்போ வந்து முதல்ல என்ன செய்யறான், எங்கே போய் என்ன செய்யணும், அவன் தேவனுக்கு போய் என்ன செய்யணும், நன்றி சொல்லணும். தேவனே நீங்க அந்த எதிரிகளெல்லாம் என் கையில ஒப்பு கொடுத்தீங்களேன்னு. அவன் அவன் என்ன பண்றான் முதல்ல பாருங்க, பன்னெண்டாவது வசனத்துல தான் வாசிக்கிறோம். Early the next morning Samuel went to find Saul. அதே நாள் காலையில சாமுவேல் சவுலை தேடி பார்க்க போறாரு. But someone told him Saul went to the town of Carmel to set up a monument to himself. எப்படி தனக்கு ஒரு ஜெய ஸ்தம்பத்தை தாண்டும்படி உன் ஸ்தாபிக்கும்படிக்கு அவன் கில்காலுக்கு போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. தேவனுக்கு மகிமையை செலுத்துறதுக்கு பதிலாக எங்க போயிட்டான்? தனக்கு ஒரு ஜெய ஸ்தம்பம், வெற்றி தூண், வெற்றியின் அடையாளமாக ஒரு ஜெய ஸ்தம்பத்தை நாட்டுவதற்கு போய்விட்டான். அதுக்கு அடுத்து தான் பதினேழுல சொல்றாரு, Although you may think little of yourself, ஒரு இதில் எழுதியிருக்கு, when you did not think much of yourself, உன்னை குறித்து ஒரு பொருட்டாக பெருமையாக எண்ணாத பொழுதுதான் தேவன் உன்னை சமஸ்த இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்கினார். பின்ன முன்னாடி உள்ளதுல ஒன்பதாம் அதிகாரத்தில் படிச்சு பார்த்தீங்கன்னா அவர் ராஜா அபிஷேகம் பண்ணும்போது ஓடி ஒளிஞ்சுக்கிட்டார். நான் இதுக்கு தகுதியே கிடையாது.
என்னுடைய கோத்திரம் பெஞ்சமின் கோத்திரம் சின்ன கோத்திரம், நான் இதுக்கு தகுதியே கிடையாது, என்னைய போய் நீங்க ராஜாவாக்குறீங்களான்னு சொல்லிட்டு போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். எந்த ரூம்ல? பேக்கேஜ் ரூம்ல, பொருள்கள் வைக்கிற இடத்துல அவனை பிடிச்சு கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ அவன் தன்னை குறித்து ஒரு தாழ்மையான எண்ணம் உள்ளவனாக இருந்தான், அவனுடைய கோத்திரத்தை குறித்து, தன்னை குறித்து. ஆனால் இப்போது ராஜாவா ஆகிவிட்ட பின்னாடி அவனால் அந்த ஸ்தானத்தில் இருக்க முடியல. இப்பொழுதுதான் சொல்றான், உனக்கு ஜெயஸ்தம்பம் நாட்ட போறியாப்பா, உன்னை ராஜாவாக்குனது யாரு? அப்ப நீ என்ன நிலைமையில இருந்த? நீ அதுக்கு தகுதியே இல்லைன்னு தாழ்மையில இருந்தா தேவன் உன்னை உயர்த்தினார். இப்பொழுது நீ என்ன நினைச்சிட்ட? ஜெயஸ்தம்பம் நாட்டக்கூடிய அளவுக்கு நான் பெரியவன் நினைச்சிட்டீல, தேவன் உன்னை தாழ்த்தினார். You are rejected from being a king. ஒரு ராஜாவாக இல்லாமல் உன்னை தேவன் தள்ளிவிட்டார் போன்னு சொன்னார். அது கொஞ்சம் லேட்டாக நடந்துச்சு, அவ்வளோதான். ஓகே, இதெல்லாம் நமக்கு எச்சரிக்கை உண்டாக எழுதப்பட்டிருக்கிறது அருமையானவர்களே. தேவதூதனுக்கு நடந்ததும் சரி, ராஜாக்களுக்கு நடந்ததும் சரி, நமக்கு எச்சரிக்கை உண்டாகும்படி எழுதியிருக்கிறது. நம்முடைய இருதயத்தில் ஒரு காலம் நம்ம பெருமை கொள்ளவே கூடாது. நம்மை மற்றவர்கள் மெச்சிக்கொண்டா, தேவனே இந்த மகிமைக்கு நீர் தான் பாத்திர, நான் அல்ல, உமக்கு மகிமை செலுத்துறேன். நமக்கு வந்து ஆசீர்வாதம், பொருள், சொத்து, சுகம், படிப்பு, வேலை. எத்தனை பேர் நிறைய படிச்சுட்டு கொஞ்சம் சம்பளம் வாங்குறாங்க, சில பேர் கொஞ்சம் படிச்சுட்டு நிறைய சம்பளம் வாங்குறாங்க. திறமை உள்ளவர்களுக்கு நல்ல வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, திறமை இல்லாதவர்கள் நல்ல வேலை, ப்ரொமோஷன் போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் யார் தந்தது? தேவன் தந்தது. ஆமர்மையானவர்கள், இன்னைக்கு ஆளுகையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மந்திரிமார் இருக்காங்களே, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அவங்களோட அதிகம் படிச்சவங்க தெரியுமா? அவர்களுக்கு ஏவலர்களாக இருக்கிறவர்கள், காவலர்களாக இருக்கிறவர்கள் அவர்களோட திறமைசாலிகள். இப்ப தலைவர்களாக உட்கார்ந்து இருக்கிறவங்கள போய் ஒரு காவலுக்கு நிற்க சொல்லுங்க, அவங்கள ரெண்டு பேர் பாதுகாக்க வேண்டியிருக்கு இல்லையா? அவர்கள் பலசாலிகள் அல்ல, பராக்கிரமசாலிகளும் அல்ல, அவர்கள் ஞானவான்களும் அல்ல. அவர்களுக்கு கீழே அவர்களை விட இப்போ ஐஏஎஸ் தேர்வு எழுதி பாஸ் பண்ணிட்டு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்களுக்கு கீழே உதவியாளர்களாக இருப்பாங்க. அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தைக்கு மீனிங் கூட அந்த தலைவராக இருக்கிறதுக்கு தெரியாது. அவர் காவலராக நிற்கக்கூடிய பராக்கிரமசாலிகளான போலீஸ் ஆஃபீஸர்ஸ், அவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை இவங்ககிட்ட இருக்காது. ஒரு அடி அடித்தா தாங்க மாட்டாங்க. அப்போ எந்த அடிப்படையில் உட்கார்ந்துருக்காங்க? படிப்பு கம்மி, பராக்கிரமும் கிடையாது, திறமையும் கிடையாது, அறிவும் கிடையாது, ஞானமும் கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? தேவன் வந்து யாரை உயர்த்தணும்னு நினைக்கிறாரோ உயர்த்துறாரு, யாரை தாழ்த்தணும்னு நினைக்கிறாரோ தாழ்த்துறாரு. அதனால எந்த அடிப்படையிலும் நாம் வந்து பெருமை பாராட்டவே கூடாது. You must be very careful. தேவன் நம்மளை ஆசீர்வச்சிருக்க ஆண்டவரே, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத இந்த சாக்கியத்தை எனக்கு தந்திருக்கீங்க, நான் ஏமாத்துறேன், இதுக்கு நான் இதுக்கு தகுதியே இல்லை. இந்த தாழ்மையிலே தரித்திருந்தோம்னா தேவன் நம்மளை உயர்த்திக்கிட்டே போவார். என்னைக்கு நம்மளை உயர்த்துறோமோ தேவன் நம்மளை தாழ்த்துவார். இது வந்து மாறாத பிரமாணம். இயேசு தன்னை தாழ்த்தினார், தேவன் அவரை உயர்த்தினார். பிலிப்பியர் ரெண்டுல எழுதியிருக்கு, வானோர் பூதலத்தார் யாருடைய முழங்காலும் அவருக்கு முன்பாக முழங்கும்படிக்கு தேவன் என்ன செய்தார்? இயேசுவை உயர்த்தினார். சாத்தான் தன்னை உயர்த்தினான், மேலே போவேன்னா கீழே போன்ட்டாரு, கீழே போனாரு, மேலே போன்ட்டார். எப்படி தேவனுடைய பிரமாணம் எதிர் எதிராக இருக்கு பாருங்க. நான் மேலே போவேன் போவேன்னா நீ கீழே போங்கிறாரு, நான் கீழே போவேன் போவேன்னு தேவன் நினைச்சிறாரு, மேலே போங்கிறாரு.
So let us judge ourselves. அடுத்து ஒரு மனுஷனை சொல்றேன் பாருங்க, நெபுகாத்நேச்சர். தானியேலுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் வாசிங்க. தானியேல் நாலு இருபத்தெட்டு டு முப்பத்தி மூணு. நமக்கு தெரிஞ்சதான், இதெல்லாம் தெரியாத ஒன்றும் இல்லை. ஆனாலும் நம்ம போன வருஷம் மெடிக்கல் செக்கப் பண்ணாலும் இந்த வருஷம் மெடிக்கல் செக்கப் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஏதாவது என்ன செஞ்சிருக்கலாம், சில கிருமிகள் வந்திருக்கலாம். So let us judge afresh. நாலு இருபத்தெட்டு டு முப்பத்தி மூணு.
இதெல்லாம் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரின் மேல் வந்தது. பன்னிரண்டு மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோனின் ராஜ்யத்தின் அரண்மனை மேல் உலாவிக் கொண்டிருக்கும் போது, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான்.
ம்
இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று.
பாருங்க, அவன் பைத்தியக்காரனா மாறிட்டான். ஒரு காரியம்தான் அவன் சொல்ற வார்த்தையில எவ்வளவு அடங்கி இருக்குன்னு பாருங்களேன். As he looked out across the city, அந்த நகரத்தை அப்படி பார்க்கறான், அப்படியே உப்பரிகையில உலாவிக்கிட்டு என்ன சொல்றான்? Look at this great city. அடா மகா நகரம். என்னது? பெரிய நகரம். நம்மெல்லாம் வந்து எது எதெல்லாம் பெருமை பாராட்டுறோம்? பெரிய வீடு, பெரிய காரு, பெரிய தோட்டம், பெரிய நகரம், பெரிய சர்ச்சு, இதுல பெருமை பாராட்டுறோம். அப்படிதான் இவனு பெருமை பாராட்டினான். Great city of Babylon, Babylon மகா நகரம், பெரிய நகரம். அடுத்து by my own mighty power, என்னுடைய வல்லமையினால நான் செஞ்சேன், நான் கட்டினேன், நான் கட்டினேன், நான் கட்டினேன், நான் என்னுடைய வல்லமையினால, என்னுடைய அதிகாரத்தினால நான் கட்டினது. அதுக்கடுத்து I have built this beautiful city as my royal residence, என்னுடைய ராஜாங்கத்தினுடைய இருப்பிடமாக நான் கட்டின அழகான நகரம். Beautiful city, great city, beautiful city with my mighty power. எல்லாம் பாருங்க, அழகான நகரம், பெரிய நகரம், நான் கட்டினது என் பலத்தினால. To display my majestic splendour, என்னுடைய என்ன எழுதியிருக்கு, மகிமையின் பிரதாபத்திற்காக. நான் எவ்வளவு பெரிய ஆள்னு காமிச்சுக்கிறதுக்காக. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம குடியிறதுக்கு சும்மா ஒரு ரெண்டு ரூம் போதும், ஒரு சின்ன வீடு போதும். ஆனால் நம்ம வந்து பெரிய ஆள்னு காமிச்சுக்கிறதுக்காக பெரிய வீட்டை கட்டுவோம். மொட்டட்டின்னு இருந்தால் ஒரு மாதிரி இருக்குங்கன்னு ஒரு சிலர் கொஞ்சம் நகை போட்டுக்குவாங்க. ஆனால் நிறைய அள்ளி போட்டுக்கிறோம். எதுக்கு? எங்கிட்ட இருக்கு. ஒரு விசேஷத்துக்கு போனால் நிறைய அள்ளிட்டு போவோம். நிறைய பேருடைய கண்ணு அங்கேயே தான் இருக்கும், திருடனுடைய கண்ணு அங்கே தான் இருக்கும், இல்லையா? ஏன்? அது நிறைய இருக்குன்னு காமிச்சுக்கிறதுக்காக தான். எதுக்கு அப்படி பண்றோம்? நிறைய இருக்கு எனக்கு, நான் சாதாரண ஆள் இல்லை. ஆளோட ஆளை வந்து உட்காந்து சாப்பிட்டேன்னா என்னை மட்டமா நினைச்சிடாத, நான் இவ்வளவு சொத்துக்கு அதிபதி.
அருமையானவர்களே, நம்ம தேவைக்காக எதை வச்சாலும் எதை உபயோகிச்சாலும் தப்பே கிடையாது. ஆனால் அநேக நேரங்களில் பெருமைக்காக செய்கிறோம். நான் ஒரு சாதாரண ஆளே கிடையாது என்று கௌரவத்துக்காக, கௌரவத்தை காமிச்சிக்கிறதுக்காக செய்கிறோம். இதெல்லாம் pride. It has its root from pride. இது பெருமையின் வேரிலிருந்து உண்டானது. நாம் வந்து இதெல்லாம் நம்மளை ஜட்ஜ் பண்ணணும், இல்லைன்னா நம்ம மோசம் போயிடுவோம். ஸோ நெபுகாத்நேச்சார் தள்ளப்பட்டார். மகா பாபிலோனை தான் கட்டினார், மகா நகரம்தான், அழகான நகரம்தான், தொங்கு தோட்டத்தை கட்டினார்னா நம்ம வேத புக்குகளில் படிக்கிறோம். ஆனால் அவன் தள்ளப்பட்டான். அவன் எப்போ தன்னை தாழ்த்தினானோ அப்பொழுது தேவன் அவனை உயர்த்தினார். அதுக்கடுத்து ஒருத்தனை குறித்து வாசிக்கிறோம், ஹாமான். எங்கே? எஸ்தருடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனம். எஸ்தர் மற்ற மனிதர்களை குறித்து வேதத்தில் எதுக்கு எழுதியிருக்குன்னா, நமக்கு வந்து என்னவா அதுக்கு திருஷ்டாந்தங்களாக உதாரணங்களாக நமக்கு எழுதப்பட்டிருக்கு. தேவதூதனை குறித்து வாசிக்கும் போது இது this can happen to me, இப்படி எனக்கு நடக்க முடியும். நெபுகாத்நேச்சாரை குறித்து வாசிக்கும் பொழுது அல்லது சவுலை குறித்து வாசிக்கும் போது, இப்படி ஒவ்வொரு மனிதருடைய காரியங்களை வாசிக்கும் பொழுது இதெல்லாம் வேதத்தில் எதுக்காக எழுதியிருக்கிறது? பிற்காலத்தில் வாழக்கூடிய நாம அப்படி பெருமை அடைந்து தேவனை விட்டு தூரம் போயிடக்கூடாது, தேவன் நமக்கு பகையாளியாய் மாறிடக்கூடாது, அதுக்காக தான் தேவன் எழுதி வச்சிருக்கார். இப்படிலாம் நடந்தா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு. அதனாலதான் நம்ம இதையெல்லாம் நம்ம தியானிக்கிறோம். வாசிங்க.
ஆமான் மொர்தெகாய் தன்னை வணங்கி நமஸ்கரியாததை கண்டபோது மூர்க்கம் நிறைந்தவனானான்.
மொர்தெகாய் அப்படிங்கிற வந்து நமக்கு தெரியும், அவன் ஒரு யூதன். அவனுடைய கசின் சிஸ்டர், அவன் வந்து அந்த எஸ்தர் எஸ்தர் ராஜாதிக்கு வந்து அவ அவன் வந்து ஒரு கஸ்டோடியன், அவர் சித்தப்பா நம்ம நினைக்கிறேன். அந்த பெண்ணை பராமரித்து வளர்த்தவன். இப்பொழுது அவன் அரண்மனை வாசல்ல இருக்கிறான். ஆமான்கிறவன் ஒரு பிரபு, ராஜாவுக்கு அடுத்து வந்து பிரபுக்கள் வந்து மந்திரிமார்கள் மாதிரி வச்சுக்கோங்களேன், முதலமைச்சருக்கு அடுத்து ம அமைச்சர்கள் மாதிரிக்கே. அந்த காலத்தில் வந்து ராஜாவுக்கு அடுத்து மந்திரிமார்கள் வந்து மிக அது மாதிரி பிரபுக்கள்னா அப்படிதான், ரொம்ப வசதியானவங்க. அவர்களுக்கு அங்கே ராஜா அரண்மனையில் எது நடந்தாலும் அந்த பிரபுக்களுக்கு ஒரு முக்கியமான மரியாதைகள் இருக்கும், விசேஷமான ஆசனங்கள், விருந்துகளில் முதன்மையான இடங்கள் அப்படிலாம் இருக்கும். ஸோ அப்போ போறாரு உள்ள ஆமான். போகும்போது எல்லாரும் எந்திரிச்சு வணக்கம் ஐயா வணக்கம் வணக்கங்கிறாங்க. இப்போ பாருங்க, மந்திரிகள் வந்து என்ன செய்வாங்க எல்லாரும், மந்திரி இல்லை பெரிய ஆஃபீஸர் வந்தால் சின்ன ஆஃபீஸர், சின்ன ஆட்கள் அப்படிலாம் வந்து பிரதர்ஸ் கூட நம்ம வயசில் மூத்தவங்க பெரியவங்களுக்குலாம் மதிப்பு கொடுக்குறோம். ஒருத்தர் மதிப்பு கொடுக்கல. யார் அவர்? மொர்தெகாய். அவர் திமிரில் இருந்தாரோ எதில் இருந்தாரோ தெரியா, அவர் எந்திரிக்கல. உடனே இவனுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. யாருமே என்ன எல்லாரும் எந்திரிச்சுருக்கா, இவன் மட்டும் எந்திரிக்காம இருக்கிறான். அட எல்லாரும் தான் எந்திரிச்சாங்களே, ஒருத்தன் எந்திரிக்கலைன்னா என்னப்பா இப்போ? அவன் மனசு அப்படி திருப்தி அடையாது. எல்லாரும் வந்து எந்திரிச்சு நிற்கிறான், இவன் மட்டும் எந்திரிக்கலன்னா என்ன, யாருமே? அவன் ஒரு யூதன். யூதனா? அவன் குளம் கோத்திரத்தை அழிச்சிடான் பார்.
ஜோசப் கோயபல்ஸுங்கிற ஒரு கிறிஸ்டின், அவன் ஊனமுற்றவன். அவன் வந்து அந்த கம்யூனிஸ்ட் தலைவர் பேர் என்ன, ஹிட்லர், அவனிடத்துல நெருக்கமான நண்பன். இவன் சண்டே கிளாஸுக்கு போகும்போது அங்கே உள்ளவங்கெல்லாம் அவனை வந்து கேலி பண்ணி அவனை ஏற்றுக்கொள்ளலை. கிறிஸ்தவனாக இருந்தவன் சண்டே கிளாஸ் போகும்போது அவன் ஊனமுற்றவனாக இருந்தவனால பிள்ளைகள்லாம் கேலி பண்ணி அவனை அற்பம் நினச்சிட்டாங்க. டீச்சர்ஸ் அவனை ஏற்றுக்கொள்ள. கிறிஸ்தவர்களே எதிர்த்தான். கிறிஸ்தவர்கள் மேலே பயங்கர கோபம் கொண்டு அந்த சர்வாதிகாரியாகிய ஹிட்லருக்கு வந்து ஆலோசனை சொல்லி கிறிஸ்தவர்களே அழி அழித்தான், கொன்று குவித்தான். பழி வாங்கக்கூடிய எண்ணம். அதே மாதிரி தான் இந்த ஆமான் மூர்க்கம் கொண்டான். ஒரு யூதன் எந்திரிச்சல, யூத இனத்தையே அழிக்கிறேன் பாடுறான்னு. ஏன்? ஆணவத்தின் உச்சம் அது. உன் ஜாதி ஜனம் அத்தனை பேரும் அழிக்கிறேன் பார், அழிக்க நினைச்சான். அது மூர்க்கம். அடுத்து வாசிங்க ஆறாவது வசனம்.
ஆனாலும் மொர்தெகாயின் மேல் மாத்திரம் கைபோடுவது அவனுக்கு அற்பகாரியமாக கண்டது. மொர்தெகாயின் ஜனங்கள் இன்னாரென்று ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தபடியால் அகாஸ்வேரு ராஜாவின் ராஜ்யமெங்கும் இருக்கிற மொர்தெகாயின் ஜனமாகிய யூதரையெல்லாம் சங்கரிக்க அவன் வகை தேடினான்.
ம் வாசிங்க,
ராஜாவாகிய ஆகாஸ்வேருவின் பனிரெண்டாம் வருஷம் நிசான் மாதமாகிய முதலாம் மாதத்திலே ஆமானுக்கு முன்பாக பூர் எனப்பட்ட சீட்டு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதத்தையும் குறித்து போடப்பட்டு,
போதும். நீங்க தொடுத்து வாசிச்சு பாருங்க, நேரம் இல்லை. அவன் வந்து அந்த இனத்தை அழிக்க நினைச்சான். தேவன் வந்து எஸ்தர் ராஜாத்தியின் மூலமாக அவனே அழித்து விட்டார். அவன் கேட்குறான், ராஜா உள்ள போனோடனே ராஜா வேற ஒரு கனவுல ஒரு இதுல இருக்கிறாரு. அந்த மொர்தெகாய் வந்து ஒரு காலத்துல இருந்த ராஜாவுக்கு விரோதமாக சிலர் அங்கே வந்து திட்டம் போட்ட பொழுது அதை அவன் ராஜாவுக்கு சொல்லியிருந்தான். அவன் தப்பித்து கொண்டான். ஆனால் அதற்கு ஒரு பிரதி பரிசோ நன்மையோ அவனுக்கு செய்யப்படலை. அதை வந்து அந்த சரித்திர புஸ்தகத்துல வாசிச்சான். அவன் தூக்கம் வராமல் இருக்கும் பொழுது உடனே அதை எடுத்து வாசிச்சுட்டு அவன் கேட்டான், அவனுக்கு ஏதாவது பதில் செய்யப்பட்டதா? இல்லை. உடனே என்ன செய்யறான்னாக்கோ, அவனை கனம் பண்ணணும், அவன் என் உயிரை காப்பாத்தினானே, நான் அவனுக்கு ஒன்றும் செய்யாமல் விட்டுட்டேனே என்ன செய்றாரு அப்படின்னா, உடனே வந்து பார்க்குற நேரத்தில் ஒருத்தன் வந்துட்டான். யாரு? ஆமான். யார் அது இங்கே? ஆமான் கூப்பிட வர. அவர் பிரபு இல்லையா? அவர் போனோன்னு கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, வாசிங்க அடுத்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற ஒரு மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும்? ஆறாவது அதிகாரம் அஞ்சு ஆறு வாசிங்க.
ராஜாவின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ ஆமான் முற்றத்தில் நிற்கிறான் என்றார்கள்.
ம்
ராஜா அவன் உள்ளே வரட்டும் என்றான்.
ம்
ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான்.
ம் ம் ம்
அதற்கு ஆமான், என்னையன்றி யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார்?
அவன் மனசு எப்படி இருக்கு பாத்தீங்களா? என்ன இல்லாம இந்த ராஜா வேற யாரை கனம் பண்ண போறான்? ராஜாவுக்கு அடுத்து யார் தான்? நம்ம தான். He was thinking highly of himself. பாருங்க, இதுதான் பெருமை.
யாரை கனம் பண்ண போறான்னு கூட கேட்கல. ராஜா நீங்க இப்படி சொல்றீங்களே, யாரை அப்படி கனம் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கல. அவனே ஒரு முடிவுக்கு வந்துட்டான். ராஜா யாரை கனம் பண்ணுவாரு, நம்மளை தான் கனம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப அள்ளி கொடுக்குற மாதிரி அப்படியே சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு அவரு, சொல்லுங்க வாசிங்க.
ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்திக் கொள்ளுகிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசிலே தரி தரிப்பிக்கப்படும் ராஜமுடியும் கொண்டு வரப்பட வேண்டும்.
ம் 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 ம்
அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களில் ஒருவனுடைய கையிலே கொடுக்கப்பட வேண்டும்.
ம் ம்
ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியிலே உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படட்டும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்றான்.
ம் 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 ராஜா உடனே என்ன செஞ்சான், போய் நீ அதை அப்படியே செய்யுண்டா. இப்ப யாரை அழிக்கணும்னு நினைக்கிறானோ தேவன் என்ன செய்யறாரு பாருங்க, அப்படியே பிளேட்டை மாத்துறாரு. கடைசியில அந்த மொர்தெகாய்க்கு செய்யப்பட்டதான அந்த கொழு மரம் ஒன்று பெருசா செஞ்சான். இவனை அந்த தூக்கிலிடணும்னு அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் பார்க்கணும் இந்த பயலை அப்படின்னு நினைச்சான் பாருங்க. அதே மரத்துல என்ன செஞ்சாங்க, அந்த ஆமான தூக்கிலிட்டான். தேவன் அப்படியே தலையில மாத்த வல்லவராக தான் இருக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் அப்படியே ஏத்து நிற்கிறார். நமக்கும் அப்படிதான், நம்ம யாரா இருந்தாலும் சரி, when we feel proud, God will oppose. அப்படியே தலைகீழ பிளேட் மாறும். தன்னை உயர்த்துகிறவர் தாழ்த்தப்படுவார்கள், தன்னை தாழ்த்துகிறவர்களை தேவன் உயர்த்துவார். தேவனால கூடும் அது. அப்படியே பிளேட் மாற முடியும். அதுக்கடுத்து வாசிங்க லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டு பதினெட்டு பதினாலு. நான் இப்ப சொன்னேன் உலகத்தில் உள்ளதான பெருமைகளை குறித்து நம்ம வாச்சோம். ஆவிக்குரிய பெருமை எப்படின்னு பாருங்க. லூக்கா பதினெட்டு பதினொன்னு பதினாலு வாசிங்க
பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராதனால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன். என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன்.
பாருங்க. அவனுடைய ஆவிக்குரிய அல்லது ஒரு பக்தி வாழ்க்கையை குறித்து அவனுக்குள்ள ஒரு உயர்வான எண்ணங்கள். வாரத்துல ரெண்டு நாள் என்ன செய்யறேன், உபவாசிக்க. என் வருமானத்தில் எல்லாம் அவன் கொடுக்கிறது, அவன் உபவாசம் பண்றது, இதெல்லாம் குறித்து அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு. நான் நான் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழக்கூடியவன், ஒரு பக்திமான். இவனை போல நான் விபச்சாரம் பண்ணலை, பாவம் பண்ணலை, நான் ரெண்டு நாள் உபவாசிக்கிறேன் வாரத்தில். வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம யாராவது உபவாசிக்கிறீங்களா? ரெண்டு நாள் உபவாசிச்சா கூட அது குறித்து பெருமை பாராட்ட என்ன இருக்கு? நீ உபவாசிக்கிற உன் வீட்டில் சாப்பாடு மிச்சம், அவ்வளோதான் இல்லையா? உண்மையான உபவாசம்னா அதை வேற யாருக்காவது கொடுக்கணும்.
இதையெல்லாம் குறித்து அவனுக்குள்ள ஒரு பெருமை வந்தது. அந்த பெருமையினுடைய விளைவு என்னன்னா, தேவன் அவனே அல்ல, பாவியா இருந்து தன்னை தாழ்த்தினானே அவனைத்தான் தேவன் என்ன செஞ்சார்? நீதிமானாக்கினார். எனவே நம்முடைய கிரியைகள்னால நம்ம நீதிமான் ஆகிறது அல்ல. கிரியை செய்ய வேண்டும், ஆனால் நம்முடைய நீதி தேவனால் உண்டாயிருக்கிறது. அவர் நீதிமானா நீதிமான், அவர் நீதிமான் இல்லைன்னா நீதிமான் இல்லை. சரி, ஆக அந்த பரிசேயனுக்குள்ள இருந்த சுய நீதி அது பெருமையின் விளைவு. அவன் இப்படி பெருமையா இருந்ததுனால தான் சொன்னான். சில நேரங்களில் நம்ம பிள்ளைங்க நல்ல மார்க் எடுத்துருச்சு, எல்லார்ட்டையும் போய் சொல்லுவோம். நல்ல வேலை கிடைச்சிருச்சு, எல்லார்ட்டையும் சொல்லுவோம். இதை அப்படியே எதிர்மறையாக கற்பனை பண்ணி பாருங்க. உங்கள் பிள்ளை வந்து ஃபெயில் ஆயிடுச்சு, எல்லார்ட்டையும் போய் சொல்லுவீங்களா? உங்கள் பிள்ளை வந்து வேலை கிடைக்காம இருக்கு, எல்லார்ட்டையும் போய் சொல்லுவீங்களா? ஒரு வேளை புலம்புவிய, ஐயோ என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலன்னு. நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்குது, நல்ல பதவி, நல்ல ப்ரமோஷன், நல்ல வீடு கட்டியிருக்கேன், எங்கள் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க. எதுக்கு நீங்கள் அவளுக்கு விருந்து கொடுக்குறக்கா? இல்லை, என் வீட்டை பாருங்கள், என் அறையை பாருங்கள், அதில் உள்ளதெல்லாம் பாருங்கள், எவ்வளவு மேன்மையான பொருளெல்லாம் வச்சுருக்கேன். நிறைய நேரங்களில் இப்படி தான் நம்ம இருக்கிறோம். அந்த ஆவியை நமக்கு கண்டுபிடிக்க தெரியல. ஏன் நம்ம கூப்பிட்றவங்கள எங்கள் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க, நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டேங்கிறீங்க, எதுக்கு? நான் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறத வந்து பாருங்க, எவ்வளோ பெரிய வீட்டை கட்டியிருக்கேன். நெபுகாத்நேச்சாருடைய ஆவி தானே அது, வேற என்ன? உனக்கு இருந்தால் நீ வச்சுக்கப்பா, நீ என்ன அவரையே கூப்பிட்டு போ உட்கார வைக்க போற? நீ கட்டியிருக்க உனக்கு. ஆனால் அப்படி இருக்காது. ஏன்னா நம்ம கட்டினதே பெருமைக்கு தானே. நம்ம குடியிருக்கிறக்கா கட்டியிருக்கோம், பெருமைக்கு தான் கட்டியிருக்கோம். ஸோ இப்படி தான் அந்த ஆவி நமக்குள்ளே கிரியை செய்யும். எனக்குள்ளேயும் நான் அப்படி பார்த்துருக்கேன். நம்ம எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆவி இருக்கும். நான் வந்து யாரும் தே முற்றிலும் தேறிட்டேன்னு சொல்லலை. ஏன்னா தேறினவர்களும் விழுந்து போக முடியும். அதான் நம்ம இன்னைக்கு தியானிக்கிறோம். He was blameless once, he was angel once, he became Satan. சாத்தானா இருந்தவன் வந்து சாத்தானாக படைக்கப்படலை, அவன் தேவனாக தேவ தூதனாக இருந்தவன் சாத்தானானான். அது பாசிபிள்னா நாம் ஒருவேளை உண்மையிலே நல்லவர்களாக இருந்து கெட்டவர்களாக மாற முடியும். பெருமையை நம்மளை அப்படி மாற்றிவிடும். ஜாக்கிரதை.